Hi friends, welcome to Golden House in Tamil. நம்ம வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா மஞ்சள் நடுறதுலேருந்து அறுவடை அப்படி தான் பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்க போகிறோம். அதாவது அறுவடையை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுலேருந்து நம்ம வந்து நடுறதெல்லாம் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா வெள்ளை கஸ்தூரி மஞ்சள், நல்லா வந்து கற்பூரத்தோட மணமாக இருக்கும், நல்ல சூப்பராக வாசனையோடு இருக்கும். இதுதான் நான் வந்து அறுவடை செஞ்சுருக்கேன் ஒரே ஒரு கவரில். அது பார்த்திங்கன்னா மே 19ஆம் தேதி தான் எடுத்திருக்கிறேன், சண்டே. அதே வந்து அன்றைக்கே நம்ம நட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். இதோட பதிவு நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். ஒரு சின்ன பீஸு தான், பயங்கர விலை அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் சொல்லியிருப்பேன். அதுதான் ஒரே ஒரு கிழங்கு வச்சு நல்லா சூப்பராகவே வளர்ந்துருக்கு. நான் பொதுவாக பார்த்திங்கன்னா ஏப்ரல் அந்த மாதத்தில் லாஸ்ட்லேயே நட்டுருவேன், இல்லைன்னா மே ஃபஸ்ட்டு அந்த மாதிரி தான் நடுவேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலைலலாம் செம்ம மழையாக இருக்கும். அதுக்குள்ளாரே வந்து செடி வந்துடணும், அப்போ தான் வந்து வளர்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா லேட் ஆனதுனால அது கொஞ்சம் முளைச்சே வந்துடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மண்ணுக்குள்ளேயே இருக்கும்போது முளை விட்டு வந்ததுனால ஈஸியாகவே நம்ம நடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம், நடலாம். ஆனால் இப்போ நிலத்தில் பார்த்திங்கன்னா எங்களுக்கு அந்த ரோட் சைட்லேருந்து விடுற தண்ணி எல்லாமே உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக போகும். அதனால அது நல்லா அழுகி போயிடும். அதனால தான் நான் இப்போ வந்து க்ரோ பேக்லேயே நடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். நிறையா மஞ்சள் நம்ம வீட்டுக்கு தேவையான குழம்புக்குள்ள மஞ்சள்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் நிலத்தில் தான் நடுறது. ஆனால் இது மட்டும் கொஞ்சம் ரேராக கிடைக்கிற இந்த மஞ்சள் கிடைக்காது இல்லையா? அப்போ விதைக்கிழங்கு கூட ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. அதனால் நம்ம அதை க்ரோ பேக்லேயே வச்சு கொஞ்சம் பாதுகாப்பாக இன்னுமே கொஞ்சம் கூடுதலாக ஆனதுக்கப்புறம் நிலத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். இதுக்கு பார்த்திங்கன்னா சாதாரண தோட்டத்து மண், கொக்கோ வீட்டு இருந்தால் அது சேர்த்துக்கலாம். மண்புழு உரமோ இல்லைன்னா மாட்டு சாணகம் தொழு உரம் இருக்குல்லையா, அதெல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு சேர்த்துக்கிட்டு தான் ரொம்ப நல்லது. இந்த வேர் அழுகெல்லாம் வராது. அதனால் கிழங்கு வந்து முளைக்காமையே பார்த்திங்கன்னா அழுகி போயிடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். கேரளாவில் உள்ள மண் எல்லாமே புளிப்புத்தன்மை உள்ளது. அதனால் பார்த்திங்கன்னா அது முன்னாடியே கொஞ்சம் ட்ரீட் செய்ய வேண்டியது. அந்த மண்ணை வந்து ட்ரீட் செய்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நாளைக்கிட்டே விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த உரங்கள்லாம் மிக்ஸ் பண்ணுவோம். அதே மாதிரி க்ரோ பேக்கில் நடுறதுக்கு முன்னாடி காஞ்ச இலைகள், இது மாதிரி பச்சை இலைகள் எல்லாத்தையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா அது உரமாகவும் ஆகும், ரொம்பவும் நமக்கு க்ரோ பேக் அந்தளவுக்கு மண் வந்து ஃபில் பண்ண வேண்டிய அவசியமும் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அறுவடை செஞ்சதும் மே 19ஆம் தேதி தான். இது அன்றைக்கி நடுறதும் பார்த்திங்கன்னா மே 19ஆம் தேதி தான். அன்றைக்கே நட்டுறோம். செம மழை இப்போ பேஞ்சிக்கிட்டு இருக்குது. மே மாதமே பார்த்திங்கன்னா மழை டைமாக தான் இருக்குது. ஜூன் ஜூலையில் செம்ம மழை விடாமல் பேஞ்சிக்கிட்டே இருக்குது. லாஸ்ட்டு இல்லைன்னா மே 1 அந்த 1ஆம் தேதி அந்த சமயத்துலேயே வந்து நான் நட்டுருவேன். இப்போவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி மழை காரணமாக செடி கொஞ்சம் பெருசாக வரணும் இல்லையா, அதனால் இப்போ பார்த்திங்கன்னா மே 19ஆம் தேதி தான். இப்போ இனியும் விட்டால் சரி வராது அப்படின்ட்டு சரி நடுறதுக்காக தான் எல்லாத்தையும் இப்போ நட்டு கொடுக்குறேன் பாருங்கள். இது தொடர்ந்து பாருங்கள், அது வளர்ந்தது எல்லாமே ஃபுல்லாகவே நான் காட்டியிருக்கேன் இந்த பதிவில். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு பேக்கில் வந்து நீங்கள் 1 இல்லைன்னா 2 வச்சாலே போதும். நான் வந்து க்ரோ பேக் ரொம்ப கம்மியாக இருக்குது, பாக்கி எல்லாத்துலேயுமே செடி இருக்கிறதுனால இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 1லேயே 2 இல்லைன்னா 3 கிட்ட வைக்கிறேன். நல்லா ஆரோக்கியமாக வளரணும் அப்படின்னா ஒரு 2 வைக்கலாம்.
மண் வந்து எப்போவுமே இறுகாமல் பார்த்துக்கணும். மஞ்சளை பொறுத்த வரைக்கும் எந்த கிழங்கு வகைக்குமே அப்படி தான். அதனால் கோகோபீட்டோ அது மணல் அதெல்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா மண் வந்து இறுகி போகாமல் இருக்கும். பொதுவாக இங்கே உள்ள மண் பெட்டன்னு அப்படியே ஒரு சில இடத்துல கிடைக்கிற மண் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்து மண்ணே பார்த்திங்கன்னா ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அதனால் பட்டுன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப கட்டியாக போயிடும். அப்புறம் தண்ணி விடும்போது ஒரு மாதிரி பிசு பிசுன்னு வரும். அதனால் இந்த மாதிரி மண்கலவை ரெடி பண்ணோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த முளை விட்ட பகுதியை இந்த மாதிரி மேல் வாக்கில் வச்சு நான் நடுறேன். அதுக்கு வந்து எந்த ஒரு சேதமும் வராமல் கவனமாக நடணும். நம்ம எப்படி வச்சாலும் அந்த மேல் வாக்கில் சூரியனை நோக்கி அந்த விதைகள் முளைச்சி வந்துடும். தலைகீழாக திருப்பி நட்டுறக்கூடாது, ரொம்ப தாமதமாக இருக்கும். அதனால தான் இந்த முளை நான் பொதுவாக சொல்லியிருக்கேன். அது இன்னொரு ஷார்ட் வீடியோலேயோ நான் காட்டுறேன். அது வந்து முளைக்க வச்சோன்னா நல்லாவே சூப்பராக முளைச்சி வந்துடும். ஒரு இருட்டு ரூமுக்குள்ளே போட்டு வச்சா கூட நல்லா சூப்பராக வந்துடும். நான் அடுத்த ஒரு ஷார்ட் வீடியோவில் கண்டிப்பாக கொடுக்குறேன். இது வந்து நீர்க்கிழங்கு, இதுவும் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. பொதுவாக பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கிற கிழங்குகளை வந்து இந்த மாதிரி நம்ம ஊடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இந்த மஞ்சள் வந்து ரொம்ப வாசனையாக இருக்குது. நம்ம முகத்துக்கு பூசும்போதே அதை வந்து உணர முடியுது. நான் வந்து க்ரோ பேக்கில் நட்டு வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் மிச்சம் மீதி இருக்கிற கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நான் அது மாதிரி மண்ணிலே நட்டு வச்சிடுறேன். நல்லா வந்து பார்த்திங்கன்னா இருண்டுக்கிட்டு தான் வருது. இது நட்ட நேரம் மழை பெய்யுமோ என்னமோன்னு ஒரு பயத்தோடு தான் நான் போயிட்டுருக்கேன். மூடாக்கு போட்டால் நல்லாயிருக்கும். இங்கே வந்து பயங்கரமாக அந்த டயத்தில் கொசு இருக்கிறனால நான் அதெல்லாம் சரி நாளைக்கு பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். மறுநாள் தான் இப்போ பார்க்குறேன். ராத்திரி செம மழை. இதை நட்டு வச்சுட்டு நான் பாட்டுக்கு போயிட்டோம் இல்லையா, மனசு முழுக்க இங்கே தான் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா அந்த மழையில் நம்ம நட்டு வச்ச அந்த பாருங்கள் மேலாப்பில் வந்துருச்சு. இந்த மாதிரி மண்ணெல்லாம் வந்து வெளியில் தெரிச்சு, அந்த மழை விழுகிறதுனால மண்ணெல்லாம் வெளியில் தெரிச்சு இந்த மாதிரி வந்துருச்சு. நம்ம வந்து கொஞ்சம் மூடாக்கு போட்டிருந்தோம்னா நேரடியாக அதில் மழை விழுகாத, அப்போ நல்லா சூப்பராகவே வளர்ந்துருக்கும். பரவாயில்ல, நான் இப்போ அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் வச்சுட்டு கொஞ்சம் இலைகளை போட்டு மூடாக்கு போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து எப்போவுமே வந்து மஞ்சள் இந்த மாதிரி கிழங்கெல்லாம் நடும்போது கரெக்டான அந்த சீசனில் பயிர்றது ரொம்பவே முக்கியம். இந்த மழைக்கு பயந்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இருக்காது நமக்கு. இல்லைன்னா நம்ம க்ரோ பேக் இந்த மாதிரி சின்ன சின்ன அந்த ட்ரேலெல்லாம் வந்து முளைக்க வச்சு கூட நட்டுக்கலாம் தான். நான் வந்து அதை மிஸ் பண்ணிட்டேன். ஊருக்கு போயிருந்தேன் இல்லையா, தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தாலும் அதை செய்ய முடியாமல் போயிடுச்சு. இந்த கஸ்தூரி மஞ்சள் அவ்வளோ மணமாக சூப்பராக இருக்குங்க. நட்ட அன்னைக்கு தான் மழை பெஞ்சிச்சு. நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்னு இந்த வர்ண பகவான் எனக்கு சொன்ன மாதிரியே இருந்துச்சு. கொட்டை கொட்டுன்னு கொட்டி தீர்த்துருச்சு. நல்ல மழையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். எப்படியாவது சரி என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் மூடாக்கெல்லாம் போட்டுவிட்டு அப்புறம் மழை நின்னோடனே வந்தாச்சு. இந்த பக்கம் தண்ணி எல்லாம் பார்த்திங்கன்னா அங்கிட்டும் போகும், அதே மாதிரி இந்த பக்கமும் சுற்றி போகும். அதனால இந்த இடத்துல எந்த செடியுமே வைக்க முடியுதில்லை. இங்கிட்டும் நிலத்துல வைக்கணும்னா பார்த்திங்கன்னா மண் எல்லாம் ஃபுல்லாக மண் எல்லாம் தண்ணியெல்லாம் ஓடுறதுனால அது கொஞ்சம் இதாகிரும். அதனால தான் வந்து அந்த இடத்துல நிலத்துல வைக்காமல் க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஜூன் 2ஆம் தேதி.
நல்ல மழையெல்லாம் தாங்கி தாக்கு பிடிச்சி சூப்பராகவே வளர்ந்துருச்சு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய செடியாக கொஞ்சம் இந்த அளவுக்கு வந்துட்டால் கூட உஷாராயிக்கும். அதனால தான் இந்த ஜூன் ஜூலையில் பார்த்திங்கன்னா இந்த மாதம் இப்போ உங்களுக்கு நல்ல மழை உங்களுக்கு நியூஸ்லலாம் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். விடாமையே பெஞ்சிகிட்ருக்கு. இடையிடையில மட்டும் தான் ஒவ்வொரு நாளைக்கு வந்து இந்த மாதிரி பெய்யுறதில்ல. அதனால தான் நான் ரொம்ப ரிஸ்க் எடுத்து எப்போவுமே நட்டுருவேன். அதனால ஊருக்கு வந்தனால தான் நட முடியாமல் போயிடுச்சு. இப்போ எல்லா குரோபேக்லேயும் சூப்பராகவே வந்திருக்கு பாருங்கள். இது இப்போல்லாம் நான் எந்த உரமே கொடுக்க மாட்டேன். இதுக்கு வந்து நல்லா வந்து நான் தொழு உரம், மாட்டு சாணமோ ஆட்டு சாணமோ ஏதோ எது இருந்துச்சுனாலும் அதை கொடுத்துருவேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து நான் இடையில வந்து எப்போயாச்சும் இடையில கிளறி கிளறிட்டு கொடுக்குறது தான். மறுநாள் வந்து ஜூன் 3ஆம் தேதி சூப்பராகவே அதெல்லாம் விரிஞ்சு நல்லா வானத்தை எட்டி பார்க்குறாங்க. அந்த இலை ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது அந்த கிழங்கெல்லாம் வெளியில் தெரியாமல் மண் வந்து போடணும். அந்த கொஞ்சம் பெருசாகட்டும்னு விட்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் மண் போட்டுக்கலாம். அதனால தான் க்ரோ பேக் பார்த்திங்கன்னா நான் ஃபுல் பண்ணியிருக்க மாட்டேன். பகுதி ஒரு முக்கால் பாகம் தான் மண்ணை வந்து நிறச்சி வச்சுட்டுப்பேன். எவ்வளோ அழகாக வந்து விரிஞ்சிருக்கு பாருங்கள். உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நான் அந்த ரொம்ப லேட் ஆயிடுச்சு இந்த வீடியோ. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வளர்ந்துருக்கு. நான் கண்டிப்பாக அந்த பதிவும் கொடுக்குறேன். இன்னும் கொஞ்சம் மஞ்சளுமே இருக்குங்க. அது நடாமல் தான் இருக்குது. செம்ம மழை ஊற்றிக்கிட்டே இருக்குது. நடுறதுக்கு டைமே இல்லை. ஏன்னா வெளியில் மழை நின்னா தானே நம்மளால் நட முடியும். அந்த அளவுக்கு பேஞ்சிக்கிட்டே இருக்குது. நான் வந்து பிரதீபா மஞ்சள்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த மஞ்சளுமே இருக்குது. அது வந்து குழம்புக்கு தேவையானது. அதுவுமே நடலை, ஃபுல்லாகவே இருக்குது. அதுவுமே கொஞ்சம் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிகிட்டு இருக்கிறதுனால நல்லாவே சூப்பராக வளர்ந்துருக்கு, ஆரோக்கியமாக வளர்ந்துருக்கு. ரொம்பவே எனக்கு ஹாப்பியாக இருக்குது. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.